முகமது பிறப்பதற்கு 500 வருடங்களுக்கு முன்னரே சாத்தான் என்ற உலகத்தின் அதிபதி என்ற பிசாசிடம் அல்லா அவனுக்கு என்னிடத்தில் ஒன்றுமில்லை என இயேசு தெரிவித்துள்ளார். யோவான் 14:30. இப்படி இருக்கையில் கிபி 610க்கு பிறகு சாத்தான் என்ற உலகத்தின் அதிபதி என்ற அல்லா இயேசுவுக்கு இஞ்சில் என்ற பரலோக ராஜ்யத்தின் உபதேசத்தை கொடுத்தார் என்று முகமது கூறியிருப்பது எவ்வளவு பெரிய விஷமத்தனமான பொய் என்று தெரிகிறதல்லவா? பிசாசு மனிதனுக்கும் இயேசுவுக்கும் எதிரி அல்லவா? அவன் எப்படி உலகத்தின் அதிபதி எப்படி இயேசுவுக்கு கொடுக்க முடியும்? அங்கே இயேசு சொல்லியிருக்காரு, அவன் என்கிட்ட வாரான், அவன்கிட்ட கொடுக்கறதுக்கு ஒன்றுமில்லைன்னு இருக்கார் யோவான் 14:30. எப்படி அவருக்கு இயேசுவுக்கு நான் இஞ்சியில் கொடுத்தேன்னு 600 வருஷம் கழித்து பேய் சொல்லுதுன்னா எவ்வளோ உங்களை ஏமாற்றி மொட்டை போட்டிருக்கான் பேய்னு பார்த்துக்கோங்க. இந்த வசனம் ஏற்கனவே படித்து காமிச்சு அதனால திருப்பி காமிக்கல. இந்த உலகத்தின் அதிபதி வருகிறான், அவனுக்கு என்னிடத்தில் ஒன்றுமில்லை, யோவான் 14:30 என்று முகமது பிறப்பதற்கு 500 வருடங்களுக்கு முன்னர் இயேசு கூறியுள்ளது பைபிளில் பதிவாகியுள்ளது. அல்லாவுக்கு பெயர் உலகத்தின் அதிபதி. அப்படியானால் இயேசு இதுபோல கூறியதன் அர்த்தம் என்ன என்று முஸ்லிம்கள் தங்களுக்கு குரானை பயிற்றுவிக்கிற இமாம்களிடம் இப்பொழுது கேள்வி கேட்க வேண்டிய காலம் இது.